பாடுகள் இல்லாவிட்டால் நேசருக்குரிய கற்புள்ள கன்னிகை ஆக முடியாது. பாடுகளை நாம் வெறுத்தோம் என்றால் நேசருக்காக உலகத்தை வெறுத்து ஒருத்தி ஒருத்தி நித்தியத்துக்கான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்தாலே கிறிஸ்துவுடைய சுதந்திரத்துவத்துக்கு நாம் பங்காளிகளாவோம். அப்படி இல்லாம ஏதோ சுகபோகமான வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்றெல்லாம் இன்றைக்கு போதிக்கிறார்கள். அந்த போதனை எல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய போதனை அல்ல. நித்தியத்தில் ஒரு ஆத்துமாவை கொண்டு சேர்ப்பதற்குரிய போதனை அல்ல, சபையில் அல்ல அது. இந்த போதனை எல்லாம் சாத்தானால் ஜனங்களை வஞ்சிக்கும்படியான போதனை. அதுதான் சுருக்கமாக சொன்னா கள்ள ஊழியர்கள் போதனை, கள்ள சபைகளோட போதனை. அவர்களுக்குரிய பலன் முடிவு சீக்கிரத்தில் வர வெளிப்பட போகிறது.